அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு, ஞானசேகரன் குற்றவாளின்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. திமுகவை சேர்ந்த திமுகவின் உறுப்பினர் ஞானசேகரன் குற்றவாளி என்று தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். கைது பண்றப்பவே திமுகல இருந்து, அதாவது கட்சியிலிருந்து நீக்கிட்டாங்க. அப்போ முன்னாள் திமுக காரன்னு சொல்லிக்கலாம், தப்பெல்லாம் கிடையாது, சொல்லலாம். முன்னாள் திமுக நிர்வாகி ஞானசேகரன் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. தண்டனை ஜூன் ரெண்டாம் தேதி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. தயவு செய்து அதிகபட்சமா என்ன தண்டனையோ அதை கொடுத்துருங்க. சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுத்தாலுமே ரொம்ப சந்தோஷம், அதுதான் கொடுக்கணும். குற்றவாளியை காப்பாற்ற துடித்த ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்றதுக்கு நீ வாய்ப்பு இல்லைல்ல. ஆனா பிஜேபியுடைய மந்திரி பிரிஜ் பூஷன் மேல போட்ட வழக்கவே தள்ளுபடி பண்ணிட்டாங்க தெரியுமா? அதுவும் போக்சோ வழக்கு. வழக்க கொடுத்தவங்களா யாரு தெரியுமா? இந்தியாவின் தங்க வங்கைகள். கிட்டத்தட்ட டெல்லி ரோட்ல மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திட்டு இருந்தாங்க. போலீஸ்காரங்க பூட்காலாலேயே மூஞ்சி மேலேயே மிதிச்சு அந்த பெண்களை அப்புறப்படுத்தினாங்க, அதாவது வீராங்கனைகளை. இத்தனையும் பண்ணதுக்கு அப்புறம் அவர் மேல போட்டிருக்க போக்சோ வழக்க ரத்து பண்ணியிருக்கு ஆறு பிஜேபி. ஆனா தமிழ்நாட்டுல இதுவரைக்கும் எந்த கட்சியிலையும் அப்படி ஒன்று நடந்ததில்ல, ஒரே ஒரு கட்சியை தவிர. உதாரணத்துக்கு இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு எடுத்துக்கோங்களேன். இந்த ஜெயராமன் அவரோட பசங்களோட பேரெல்லாம் அடிபட்டுச்சு. அவங்க பேரெல்லாம் வழக்குக்குள்ளேயே வந்துடாத அளவுக்கு அப்படி இப்படின்னெல்லாம் சொல்லி மேக்கப் பண்ணி விட்டாங்க. இந்த மாதிரி அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்திருக்கு. ஆனால் நேரடி குற்றவாளிகள் யாருக்குமே அவங்க சப்போர்ட் பண்ணலை. ஆனால் ஒரு பாலியல் பொறுக்கி அவன் தைரியமாக ஓப்பனாக அத்தனை மீடியா முன்னாடி சொல்கிறான், ஆமாம் நான் உறவு வச்சுக்கிட்டேன், அதுக்கு நான் பணமும் கொடுத்தேன்னு. யாரு கூட உறவு வச்சுக்கிட்டானோ அவங்கள பாலியல் தொழிலாளின்னு சொல்லிட்டான். அப்போ அந்த பெண்கிட்ட நீ ஏன்டா போனன்னு கேட்டா அவன் ஏதோ ஆம்பளை சிங்கமாமா சைமனாமா சீமானாமா, அதனால அவன் இதெல்லாம் பண்ணலாமா. யோசிச்சு பாருங்க, பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் அன்னையிலிருந்து இப்போ வரைக்கும் அதை பற்றி ஒரு வார்த்தை பேசவே மாட்டேங்கிறான். பாலியல் வழக்குங்கிற பேச்சை எடுத்துட்டாலே சீமானுக்கு மூஞ்சி சுங்கி போயிருது, பேச்சே வர மாட்டேங்குது, கிளம்பி போயிடுறான். ஆனால் மற்ற விஷயத்தை பற்றி பேசுங்க, வாய்கிலேயே ஒரு மணி நேரம் பக்கம் பேசுவான். உண்மையாலுமே இந்த பாலியல் வழக்குகளை இரும்பு கரங்கள் கொண்டு தான் அடக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு பண்பாட்டு வேலையை நம்ம செய்யணும். மிகப்பெரிய கல்வி அறிவை இந்த சமூகத்துக்கு நம்ம கொடுக்கணும். எதை கேட்டாலும் வாழ்வியல் வாழ்வியல் வாழ்வியல்னு வாய்க்கிலேயே பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த பாலியல் குற்றமும் அவங்க வாழ்வியல்ல ஒன்றா தான் இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் இருக்க பசங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கல்வியை, அந்த வீட்டில் இருக்க தாய்கள் தான் கொடுக்கணும். உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் என்னென்ன கட்டுப்பாடுகள்லாம் இருக்குன்னு சொல்கிறீங்களோ அதை விட அதிகமான கட்டுப்பாடுகளை உங்கள் பசங்களுக்கும் கொடுங்க. அப்புறம் பெண்களுக்கான கட்டுப்பாடு மட்டும்தான் உங்கள் வாழ்வியலில் வருது, ஆண்களுக்கான கட்டுப்பாடு வாழ்வியலில் வரலை. அதனால் புதுசாக அதில் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பாலியல் குற்றங்களை செய்பவன் ஆண். ஏண்டா பண்ணுறேன்னு கேட்டால் இவங்க சொல்கிற காரணம் இருக்குல்லங்க, அந்த பெண்ணினுடைய உடை, பெண்ணினுடைய நடை, பெண்ணினுடைய சடை, இதெல்லாம் தான் இவங்களுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்திருக்காமா. இல்லை இந்த உடை நடை சடையெல்லாம் உங்கள் வீட்டில் இல்லையா? இருக்குல்ல. நீ இன்னொரு பெண்ணை பாலியல் ரீதியாக பார்க்கும்போது உங்கள் வீட்லேயே அந்த பெண்கள் இருக்காங்க அப்படிங்கிற எண்ணம் உனக்குள்ளே ஏன் வராமல் போச்சு? வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கோவிலுக்குள்ள குழந்தைங்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்துறது அவங்களோட வாழ்வியல் அறமாக புதுசாக இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வாழ்வியல் அறம்ங்கிற வார்த்தையை நம்ம எடுத்துட்டாலே நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு வாழ்வியலும் கிடையாது, அறமும் கிடையாது. இந்த இத்து போனவன் சொல்லுவான் எப்போ கேட்டாலும், தமிழர்களுக்கு தேவை வீரமும் அறமும் அப்படின்னு சொல்லுவான். இந்த அறமும் மரமெல்லாம் வேணாம், அறிவுங்கிறது ஒன்று இருந்தால் மட்டும் போதும். ஏன்னா உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிட்ட அறமெல்லாம் பெண்களை என்ன வேணா பண்ணலாம், நம்மளோட பொருள் அப்படிங்கிறது. சில நேரங்களில் வீரத்தை வேற நீங்கள் நிலநாட்டி நிறுத்துவீங்க. அதனால தான் சொல்கிற, அறிவு மட்டும் உங்ககிட்ட இருந்துட்டா போதும், இந்த வீரமும் அறமும் உங்களை நல்வழிப்படுத்தும். இந்த அறிவு நமக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பல வாழ்வியல் தத்துவங்களை நம்ம எல்லாத்துக்கும் திணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த வழக்கை மிக சிறப்பாக கையாண்ட தமிழ்நாடு காவல்துறைக்கும் நீதித்துறைக்கும் மிகப்பெரிய நன்றிகளும் பாராட்டுகளும். உண்மையாலுமே ஜூன் ரெண்டாம் தேதி நீங்கள் கொடுக்க போகிற தீர்ப்பு எல்லாத்துக்கும் சாட்டை அடியாக இருக்கணும். ஐயோ சாட்டை என்னதான் அந்த சாட்டை வந்துடுவானே, அவனையும் சேர்த்தான் அடிக்கணும். பாலியல் குற்றங்கள் நடக்கும்போதெல்லாம் சீமானை ஏன் தெரியுமா உதாரணமாக காட்டிக்கிட்டு இருக்கோம்? உடனே நீ திமுக சொம்பு, உனக்கெல்லாம் அறிவில்லை, எங்கள் அண்ணன் பெரிய வெண்ணெய் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, கூல் கூல். உலக அரசியல் தலைவர்கள்லையே மது குடிக்கிறத இவ்வளவு ரொமான்டிசைஸ் பண்ற ஒரு தலைவரை நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. நான் குழந்தையா இருக்கும்போதே என் நாக்கில் சாராயத்தை வச்சாங்க அப்படிங்கிற இடத்துல இருந்து ஆரம்பிச்சு, எனக்கு வேலை வெட்டி கிடைக்கலன்னா திருப்பி நான் சாராயம் காய்ச்ச போவேங்கிறதுலயும் ஆரம்பிச்சு, காலேஜ் வாசல்லையே கள்ளுக்கடையை திறந்து வச்சாங்கங்கிறத பெருமையா பேசி, காலேஜுக்குள்ள கல் அடிச்சுட்டு போனாலும் இவங்க கல் அடிச்சுட்டு வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சும் இவங்களை கண்டுக்காம விடுற வாத்தியார்கள் ஆரம்பிச்சு, நான் அப்படி குடிப்பண்டா இப்படி குடிப்பண்டா தலைகீழா நின்று குடிப்பண்டா பதிமூணு மரத்துக்கல்ல. யோசிச்சு பாருங்களேன், கணக்கு போட்டு பார்த்தா ஏழு மணி நேரம் வருது அந்த கல்லை ஃபுல்லாக குடிச்சு முடிக்கிறதுக்கு. அப்போ ஒருத்தன் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு பன்னெண்டு பன்னெண்டரை வரைக்கும் விடிய விடிய குடிச்சுக்கிட்டு இருந்திருக்கான். இப்படி குடிச்சுக்கிட்டு இருந்ததை பெருமையாக ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கான். அதனால தான் சொல்லிக்கிட்டே இருக்கோம் அந்த சில்லற பையனை நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு. ஆனால் வேடன்னு ஒரு முப்பது வயசுகாரர் ഇന്നലെ കേരളത്തിൽ നമ്മൾ കണ്ടില്ലേ, മക്കളെ ഞാൻ ചെയ്തത് തെറ്റാണ്, ഞാൻ തെറ്റായ ഒരു ഇൻഫ്ലുവൻസ് ആണ്, എന്നെ ആരും ഇക്കാര്യത്തിൽ ഫോളോ ചെയ്യണ്ട ഞാൻ അറിയാതെ അതിൽ പെട്ടുപോയി, എനിക്ക് പറഞ്ഞു തരാൻ ആളില്ല, ഞാൻ പറയണു, നിങ്ങൾ അതിൻ്റെ ഉള്ളിൽ പെടരുത്, ഞാൻ ഇതിന്നൊക്കെ ശരിയായി നല്ല മനുഷ്യനാകാൻ ട്രൈ ചെയ്യും. இப்படி சொல்கிறான்ல, உண்மையாலுமே அவன் மனுஷங்க. அவனுக்கு தெரியும் நான் பண்ணது தப்பு, நான் திருத்திட்டு வரணும், என்னை ஃபாலோ பண்ணுறதுக்கு இத்தனை குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கிறது. ஆனால் இந்த நாய் சுற்றியும் பொம்பளை பிள்ளைங்களை உட்கார வச்சு போட்டு அவளை தூக்கிட்டு போய் அங்கே வண்ணானா, இவளை தூக்கிட்டு போய் இங்கே வண்ணானா, ஏதோ நான் பெரிய கண்ணகியை கற்பழிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு பேசிக்கிட்டு இருக்கான். கற்பழிப்புங்கிற வார்த்தையே சொல்லக்கூடாதுன்னு பாலியல் குற்றம்னு சொல்ற அளவுக்கு நம்ம எஜுகேஷன் ஸ்டேட்டஸ் உயர்ந்திருக்கு. ஆனா இந்த நாய் தன்னோட வாழ்வியல்ல இதைத்தான் இன்னும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனா இந்த எச்சக்கலை நாய் நேற்று ஒருபடி மேலே போய் ஒரு ஆடியோ லான்ச்சில் பேசியிருக்கான். இவனும் இவன் சக வயசுல இருக்க சரத்குமாரும் ஏர்போர்ட்ல சே விண்ணூர்தி நிலையத்துல சந்திச்சாங்களாமா. அதாவது பொன்னியின் செல்வன் வந்த புதுசுல ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்காங்க. இவர் பெரிய பிளக்கரு, இந்த வயசுல உனக்கெல்லாம் ஆ உலக அழகி ஐஸ்வர்யா ராய் ஜோடி ம் அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே சரத்குமார் சார் அதுக்கு மேலே பாடி டே நிறுத்துடா, பாடி பாடி ஃபிட்டாக இருந்தான் அப்படின்னாராம். ரெண்டு பேரும் இப்படியே பேசிக்கிட்டாங்களாமா.
எனக்கு எங்கள் அண்ணன் சரத்குமார் நான் அண்ணன் தான் கூப்பிடுவேன். நாங்கள் ரொம்ப நெருக்கம். விண்ணூர்தி நிலையத்தில் சந்தித்தோம். இப்போ பொன்னியின் செல்வன் வெளியாயிடுச்சு. உனக்கு உனக்கு இந்த வயசில் ஐஸ்வர்யா ராய் ஜோடி கேட்குது அப்படின்னு. டே உனக்கு பொறாமேடா பொறாமேடா. அவர் சார், டேய் உடலை நல்லா வச்சுக்கிட்டா எந்த வயசுலையும் சாதிக்கலாம்டாங்கிறார்ல. அதை தான் எல்லாருக்கும் சொல்கிறேன், நம்பிக்கையோடு இருங்க, சாதிக்கலாம்.
உலகழகி ஐஸ்வர்யா ராய் கூட டூ it ம் பாடி ஃபிட்டாக இருந்தா ம் இல்லை அசிங்கமாகவே இல்லையா இப்படியெல்லாம் பேசுறதுக்கு? இந்த சில்லற பையனா ஒரு தலைவர்னு இந்த கட்சியில் இருக்கிற பொம்பளை பிள்ளைங்க இந்த கார்த்திகாலேருந்து எல்லாரும் இப்படி நம்புறீங்கன்னா புரிய மாட்டேங்குது. ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்க, இந்த நாய் உங்களை பத்தி மற்றவங்க கிட்ட என்னென்ன பேசுவான்னு. எங்க கட்சியில கார்த்திகான்னு ஒருத்தி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டா எப்படி இருக்குன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. ஐஸ்வர்யா ராய சொல்றதும் ஒண்ணுதான், கார்த்திகாவை சொல்றதும் ஒண்ணுதான், ஃபாத்திமா ஃபர்ஹானாவை சொல்றதும் ஒண்ணுதான், விஜயலட்சுமியை சொல்றதும் ஒண்ணுதான், என்ன சொல்றதும் ஒண்ணுதான். இவங்களுக்கெல்லாம் பெண்களை பார்த்தாலே இப்படித்தான் பேசணும்னு சொல்லி கொடுத்த அந்த வாழ்வியல் அறத்தை செருப்பை கழட்டி அடிக்கணுமா வேண்டாமா? அதைத்தான் இன்னைக்கு இருக்கிற தாய்மார்கள் கிட்ட கெஞ்சி கேட்கறது இதுதான். இந்த பாலியல் குற்றங்களை குறைக்கிறதுக்கான பொறுப்பு யார்கிட்ட தெரியுமா இருக்கு? இந்த அம்மாங்கிற அடிமை கிட்ட தான் இருக்கு. இந்த அடிமை அம்மா இன்னொரு பெண்ணுக்கு பாலியல் குற்றம் இனி நடந்துடக்கூடாது அப்படின்னா நீங்க பெண்ணா இருக்கணும். உங்க உங்க பசங்க கிட்ட நீங்க முதல்ல சொல்லிருங்க, உனக்கு பாலியல் ரீதியா ஒரு பிரச்சனையாகி உனக்கு கண்ட்ரோல் மிஸ் ஆகுதுன்னா நீ எந்த பிள்ளைகிட்ட என்ன எதிர்பார்க்கறியோ அதெல்லாம் என்கிட்டயும் இருக்குது, அதை அந்த கருமத்தை எல்லாம் என்கிட்டயே பண்ணு. உன்னை பெத்து வளர்த்த பாவத்துக்கு அந்த கருமத்தையும் நான் தாங்கிக்கிறேன். ஏன்னா உனக்கு தேவை சதை தானே, அது என்கிட்டயே இருக்கு, எடுத்துக்க அப்படின்னு ஒவ்வொரு அம்மாவும் தான் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. இது நம்ம வாழ்வியல்ல வராது, கல்வி அறிவுனால மட்டும்தான் வரும். ஏன்னா நம்ம வாழ்வியல் என்ன சொல்லி கொடுக்குன்னா, அப்படி போயிட்டு வர பையனை பாதுகாத்து வையின்னு தான் சொல்லி கொடுக்கும். இன்னொன்னு சொல்லட்டுமா, பொண்டாட்டிக்கு கூடுதல் சிறப்பா வாழ்வியல் அறம் ஒன்று கொடுத்துருக்கு. கட்சிக்குள்ளேயே இத்தனை பொம்பளைங்க இருக்கும்போது நீ ஏன் மாமா அங்கே போற, டெய்லி விதவிதமா, உனக்கு வெளியே போறதுக்கு சங்கடமா இருந்தா வீட்டுக்கே வேணாலும் கூட்டிட்டு வா மாமா, நான் கூடயே இருந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு பொண்டாட்டி சொல்லணும். அப்படின்னு யார் சொன்னா? நாங்க யாரும் சொல்லல, சில்லற பையன் தான் சொல்லியிருக்கான். சொல்லணும்னு இல்லை, சொல்லுச்சுன்னே சொன்னான். இது சீமானின் புது வாழ்வியல் அறம். ஜூன் ரெண்டாம் தேதி வரப்போற இந்த பாலியல் வழக்கு தீர்ப்பு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை இந்த சமூகத்துக்கு கொடுக்கணும். அடுத்த பாலியல் குற்றவாளியான சீமானுக்கும் இதே தண்டனையை கொடுக்கணும். இனி இந்த அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட் எல்லாம் செல்லுபடியாகாது. தண்டனை தான் தீர்வு. தண்டனை அவனுக்கு கிடைக்கும் வரைக்கும் எல்லாரும் பேசுவோம் பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.